அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், يَخْرُجُ مِنْهُمَا اللُّؤْلُؤُ وَالْمَرْجَانُ. يَخْرُجُ مِنْهُمَا اللُّؤْلُؤُ, அந்த கடலிலிருந்து அல்லாஹ் லுலுவை வெளியாக, லுலுனா என்ன? முத்து. முத்து இருக்குதே, சிப்பிக்குள் இருக்குதே முத்து, ஆக சின்ன படைப்பு முத்து. இந்த முத்தை வெளியாக்குறான் அல்லாஹ். அடுத்தது மர்ஜான், பேர் வச்சுக்க மர்ஜான் என்று. மர்ஜான் என்றா என்ன? சிவப்பு மரகதம். சிவப்பு மரகதத்தையும் முத்தையும் அவன்தான் வெளியாக்குகின்றான். يَخْرُجُ مِنْهُمَا اللُّؤْلُؤُ وَالْمَرْجَانُ. அதையும் அல்லாஹ் முத்தை பத்தி, இதெல்லாம் குர்ஆன்ல இருக்குதா? முத்து மரகதம், ஓ முழுதையும் பற்றி பேசினது தானே குர்ஆன். குர்ஆன்ல என்ன இல்லை, என்ன இல்லை சகோதரர்களே. திரும்ப அல்லாஹ் ஐந்தாவது தடவை கேட்கிறான், فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. மனித ஜின்களே, ரப்புடைய எந்த அத்தாட்சியை உங்களால் பொய்ப்பிக்கலாம்? ஐந்தாவது தடவை. மனித ஜின்களே, அல்லாஹ் ஒன்றை நாங்க பொய்ப்பிக்கல, பதில் சொல்லுங்க கேட்டுக்கொண்டிருப்பவர்கள். வலக்கல் ஹம்த், உனக்கேதான் எல்லா புகழும் யா அல்லாஹ். அதற்கு பிறகு சகோதரர்களே, வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அஅலாம். அல்லாஹ் சொல்கிறான், வலஹுல் ஜவார், ஜவார் என்ற கப்பல், கடல்ல போகுதே கப்பல், கடலை பத்தான் பேசுறான் ஃபுல்லா. கடலை சேர்த்தது, கடல்ல முத்து, கடலுடைய கப்பல். வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத். முன்ஷஆத் என்றா நீங்க செய்றீங்க கப்பல், பெரிய பெரிய கப்பல் இருக்குது. இந்த கப்பல்கள் எல்லாம் இந்த கடலிலே ஓடுகிறது. ஃபில் பஹர், கடலிலே போகுது. எவ்வாறு? கல் அஅலாம். அஅலாம் என்றால் மலைகளை போல் உயரமானது. அலம் மிக நீளமான மிக உயரமான கப்பல். இவைகளை ஓட வைக்கிறது யாரு? கடல்ல இவைகளை நடத்தாட்டுறது யார்? وَلَهُ الْجَوَارِ الْمُنْشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ. அப்படியே தண்ணிக்கு மேல மிதக்குதே. இன்றைக்கு தானே இன்ஜின் எல்லாம் கண்டுபிடிச்சு போறீங்க, முந்தி சும்மா தானே போறது கப்பல். ஸ்ரீலங்காக்கு வியாபாரிகள் வந்த எவ்வாறு, அரபியில் வந்தது எவ்வாறு? கப்பல்ல தானே வந்தார்கள். சகோதரர்களே, கப்பலை ஓட்டுறது யார்? அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஆறாவது தடவை கேட்கிறான், فَبِأَيِّ آلَاءِ ரப்பிகுமா துகذிபான். ஏன் கப்பல்? சரக்குகள், சாமான்கள் முந்தி கப்பல்ல தானே முழுதும் பிரயாணம். ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜிக்கு போறது கப்பல்கள்ல, பிரயாணிகள் கப்பல்ல, எங்கட சாமான்கள் வருது கப்பல்ல, எத்தனையோ டொன் கணக்கு கப்பல்ல ஏத்திட்டு வாரோம். இதெல்லாம் நடத்தாட்டுறது அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு ஆறாவது தடவை எங்களை பார்த்து கேட்கிறான், فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. மனித ஜின்களே, ரப்புடைய எந்த அத்தாட்சியை உங்களால் பொய்ப்பிக்கலாம்? சொல்லுங்க, யா அல்லாஹ், உன்னுடைய எந்த அத்தாட்சியை நாங்கள் பொய்ப்பிக்க மாட்டோம், உனக்கேதான் எல்லா புகழும். எனவே சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை வழங்குவோம், அல்லாஹுவை விளங்கப்படுத்துவோம். அதுதான் இந்த சூரத்துர் ரஹ்மானுடைய சுருக்கம். சகோதரர்களே, நோம்பாளிகளாக இருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக பசித்திருக்கிறோம், இன்பம் வர வேண்டும். அல்லாஹ்வுக்காக தாகித்திருக்கிறோம், இன்பம் வர வேண்டும். இரவு வணக்கங்கள், இபாதத்துகள் கால் வீங்க வீங்க தொழ வேண்டும் அல்லாஹ்வுக்காக. ஏன்? ஒரு நாள் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம் சகோதரர்களே, அல்லாஹ்வை பார்க்க இருக்கிறோம். அந்த நாளையில் நாம் யாரும் கைசேதம் அடைந்து விடக்கூடாது. எனவே தரப்பட்ட ஆயுள் மிக குறுகியது சகோதரர்களே. அடுத்த ரமதானை அடைவோமோ தெரியாது. யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, இந்த தூதை இந்த மனித சமூகத்துக்கு கொண்டு போய் எத்தி வையுங்கள். மனிதர்கள் என்பவர்கள் பாவம், விளங்காதவர்கள், அறியாதவர்கள் மனிதர்கள். அறிந்தால் நம்மை விட முன்னேறி மேலே சென்று விடுவார்கள். எனவே சகோதரர்களே, இந்த ரமதானுடைய காலம் குர்ஆனுடைய காலம். குர்ஆன் பக்கம், விசேடமாக சூரத்துர் ரஹ்மானின் பக்கம் திசை திரும்பி நாம் முதல் அல்லாஹுவை விளங்கி மனித சமூகத்துக்கு அல்லாஹுவை சொல்லுவோம். ஒரு நாளைக்கு ஒரு 5 நண்பர்களுக்கு, ஒரு முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கலாம், ஒரு 5 நண்பருக்கு டெலிஃபோன் பண்ணி சூரத்துர் ரஹ்மானுடைய இந்த ஆயத்துகளை தெளிவுபடுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கும் தரஜாவை மௌத்தாகியதற்கு பிறகு பாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துர் ரஹ்மானை விளங்கி, அந்த அல்லாஹுவை விளங்கி, அல்லாஹும் பக்கம் திசை திரும்பி அல்லாஹும் பக்கம் மக்களை அழைக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ரமலான்களை ஏற்றுக்கொள்வாயாக, நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக, உனது பரக்கத்துகளை எங்களுக்கு இறக்குவாயாக. உன்னுடைய குர்ஆனை வைத்து கேட்கிறோம் ரஹ்மானே, இந்த சூறாவை வைத்து கேட்கிறோம். யா அல்லாஹ், இந்த நோன்புடைய காலத்தில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் இறக்குவாயாக. முசீபத்துகளை சோதனைகளை இல்லாமலாக்குவாயாக. கல்விலே அமைதியை தருவாயாக, உள்ளங்களிலே சந்தோஷத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னை சந்திக்கும் நாளை பெருநாளாக எங்களுக்கு ஆக்குவாயாக, சக்கராத்தை பெருநாளாக ஆக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.